அதான் இப்போ வந்து என்ன ஒன்றுக்குமே என்ன கேட்குறதுக்கு ஆட்கள் இல்லையோ இல்லாட்டி பார்க்க ஆள் இல்லையோ ஒன்றும் இல்லை. எத்தனை முறையோ தம்பியோட வந்து என்னப்பா போகும்போன்றது தான் கேள்வி. அப்போ அதை வந்து நான் மறைச்சி வச்சுக்கிறது நான் தான்.
சரி, அப்படி சுகமாக இருக்கிறீங்களா முதல்ல?
ஓ பிரச்சனை இல்லை, பார்க்க என்ன தெரியும், நான் சுகமாக தான் இருக்கிறேன்.
இப்போ நாங்கள் இப்போ உங்களை வந்து சந்திக்கிற இந்த நேரம் வந்து பின்னேற நேரம். காலையில் என்ன சாப்பிட்டீங்க, மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
இன்றைக்கு நான் சாப்பிட நானும் வந்து என்ன சொல்ல வரேன் என்று சொன்னால், ஒரு நாங்களும் வந்து இவ்வளோ காலமும் இருந்தாங்க, சுத்தமாக தான் இருந்தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, தற்செயலாக தான் அப்படியே ஒரு பிரச்சனை வந்தால் கூட நாங்கள் ஓலை போடுறதுக்கும் இல்லை.
எந்த விதமான ஒரு தாக்கமான செய்தியேன்னு சொல்லாங்க. ஸோ இப்போ நாங்களாக வந்து சொல்லாட்டாலும் ஒரு சிலரை கேள்விப்பட்டாலும் அவர் வந்து அது ஒரு ஜோக்காக பார்க்குறார்.
பிரச்சனை நல்லா சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிழேன்
நான் சாரு
ஆச்சு, இந்த தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்கா வீட்டு தான் வந்து நிற்கிறோம். எல்லாரும் திடீரென வந்தது காரணம் என்ன சாந்தினி?
என்னது, நானும் வந்து இன்றைய தான் கொஞ்சம் நிறைய நாட்களுக்கு அப்புறமா ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து சுவாசம் இல்லை. மற்ற வந்து என்னுடைய வேலை பளுவல் வந்து இன்றைக்கு சரியான ஃப்ரீ. ஸோ அப்போ வந்து கிளியப்பாண்ட உடல்நிலையை பற்றி நாங்கள் கேள்விப்படும்போது ஒரு சந்தோஷ செய்தியாக தான் நேற்றைய தினமும் கேள்விப்பட்டோம். அப்போ இப்படி கேள்விப்பட்டது அந்த காதுக்கு குளிர்மையாக மட்டும் இல்லாமல் கண்ணுக்கும் குளிர்மையாக இருக்குமென்ட்டு தான் நமக்கு நேரடியாக வந்தது.
என்னண்டு? ஆ
அவரையும் பார்த்து அந்த நாங்கள் கேள்விப்பட்ட செய்தியெல்லாம் உண்மையோண்டு நேராக சந்திச்சு போனால் எங்களுக்கு இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்குந்தானே.
நான் வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பாவுக்கு வந்து அப்பாவுடைய ஒரு நண்பன், அவனுடைய மனைவி என்ன அப்படிதான் சொல்லலாம்,
அப்போ நாங்கள் வந்தது.
ஓ
அவரை குறிச்சும் ஒரு சில கதைகள் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சுது. அந்த அப்பாவுக்கு வந்து இவ்வளோ நாள் இந்த ஆள் எங்களோட திரியக வெளியில் திரிகிறது, அங்கே திரிகிறது, வெளி உலகத்து நியூஸ் அறிஞ்சு கொண்டிருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொல்கிற கதையிலே மட்டும்தான் கேட்குற அத்தை வீடு மக்காக்கள் வீடு தான் ரெண்டு இடம், மற்றதை விட எங்களை வீடு வந்து வந்து போகக்கூடிய மாதிரி வேறு ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்க அதையும் சொல்லிக்கொண்டு தான் இன்றைக்கு அப்பா கண்டு கதைச்சு கொண்டு அப்பாவை திடப்படுத்துறதா இல்லை என்று சொன்னால் கவலைப்படுத்துறதான்ற மாதிரி ஒரு முடிவில் வந்தேன் நான். ஓகே, அதுக்கு முன்னாடி
இப்போ நாங்கள் வந்து அவ்வளோதான் இனி வந்து செல்லக்கிளியப்பா கவலைப்பட போகிறதில்ல, திடப்படுத்தி தானேங்க. ஏன்னா இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து நிறைய அனுபவத்தை பெற்றுட்டேன்.
கண்டிப்பாக
என்ன சொல்கிறீங்க?
கடும் அனுபவம், கடும் அனுபவம்.
அதனாடி அப்பாண்ட வந்து உள்ளம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டுது, என்ன சரியான ஸ்ட்ராங் ஆயிட்டுது.
சரியான பைரமாக போச்சு, பைரம். ம்
அதனாடி வந்து இந்த துர்ச்செய்தியை கேட்டாலும் உண்மையாக அதாவது வந்து ஒரு தேவ வார்த்தை சொல்கிற மாதிரி துர்ச்செய்தியை கேட்கறதுனால நீதிமான் பயப்படான்னு சொன்னதுக்கமே அந்த வசனத்தை வந்து எங்களை கிளியப்பா விசுவாசிக்கிறான்.
அதுதான்
ஸோ அதனால தான் எங்கள்கிட்ட சொல்லிவிடமெண்டா கிளியப்பான இந்த நிலைமையில இருக்க நீங்கள் அவர்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு தாக்கமான செய்தியேன்னு சொல்லாங்க. ஸோ இப்போ நாங்களாக வந்து சொல்லாட்டாலும் ஒரு சிலரை கேள்விப்பட்டாலும் அவர் வந்து அது ஒரு ஜோக்காக பார்க்குறார்.
பிரச்சனை நல்லா சொல்லலாம்.
சரிதான். அப்போ அப்படி வந்து அந்த அனுபவத்தால் கலப்பு பெற்றுட்டார்.
அதான். ம் அப்போ நல்லா சொல்லுங்க இனி.
ஓகே,
அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யார் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
பாருங்க
அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, அதில் வந்து நான் முதலாவதாக சொல்ல வந்த செய்தி, அதாச்சும் வந்து அப்பா வந்து திடீரென வந்து ஒரு ஆக்கள் மரித்து போயிட்டுன்னு சொன்னால் அது ஏண்டா என்னத்துக்காக நடந்ததுன்னு சொல்லி அது ஒரு கேள்வி ஒன்று வரும்.
ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
என்னண்டு
என்னண்டு
திடீரெண்டாள் மறைச்சி போச்சுண்டு என்ன
ஆற அது அண்டே சொல்லி போட்டாங்க, அண்டே மாறி சொல்லி போட்டாங்களே என்ன.
அது அது மாறி சொல்லி போட்டாங்கன்னா என்ன எவ்வளோ சந்தோஷமான கதை.
அது வந்து அன்புள்ளங்கள் அப்பாவை கிளியப்பாவை நேசிக்கிறான்னு நிறைய அன்புள்ளங்கள்னால ஒரு சில அன்புள்ளங்களும் இருக்குங்க.
கண்டிப்பாக எனக்கு அதால் எந்த விதமான கோபம் இல்லை. உண்மையாக யார் யாரெல்லாம் அப்படியா ஒரு வார்த்தையை சொல்லிக்க எனக்கு கேட்க சரியான சந்தோஷம்.
ஏ காகந்தட்டி மாடு சாகாது.
அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் உண்மையாக ஒரு சந்தோஷமான விஷயம் மட்டும் நான் சொல்ல வரேன்.
நாங்கள் வந்து தேவ பிள்ளைகள் எங்களுக்கு வந்து கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமானதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஸோ இந்த வார்த்தை எங்களுக்கு தேவையான. மட்டும் இல்லாமல் கிளியப்பாக்கு நடந்த அந்த வருத்தத்தை வந்து அவர் மென்மேலும் நல்ல விசுவாசத்தில் பலப்பெற்றுட்டார்.
ஆமே. இப்போ இப்போ ஆண்டு இப்போ பல நாட்களுக்கு பிறகு உண்மையாக என்னன்னு சொல்கிறது, அப்பாவுக்கு இப்படி வந்து ஹார்ட் பிரச்சனை என்று சொன்னோன்னு எங்களுடைய நண்பன் அவர், நான் அப்பாவுக்கும் அவர் வந்து
அப்போ அந்த
என்ன நண்பன் கடன் நண்பன்
நண்பன் தானே என்ன, அவருடைய மனைவி இப்போ எனக்கு வந்து அவனோட மகன், அவங்களோட மகன் வந்து எனக்கு நண்பன். உங்களுக்கும் தெரியும், ஒரு சில வேலைகள் வந்து என்னோட செஞ்சிருக்கிறான். அப்போ அவருடைய அவன் சொல்லியிருந்தான், எங்களுடைய அம்மாவுக்கு வந்து இப்படி தான் ஹார்ட் பிரச்சனை தான், நீங்களே கூட்டிக் கொண்டு போய் நான் சொல்கிற இடத்துல என்னங்க ஏன்டா ஆப்ரேஷன் செய்ய சொல்லி அம்மா வந்து பயத்தில் ஆப்ரேஷன் செய்யலை. இப்போ சொல்லி இப்போ 2 வருஷத்துக்கிட்டே ஆயிட்டுது, ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் இருக்கிறாடான்னு சொல்லி இப்போ என்னோட ஒரு 15 நாளுக்கு முன்னம் கதைச்சான். அப்போ உங்களோட அப்பா அம்மா கூட்டிக் கொண்டே அங்கே பாருன்னு சொல்லி அப்போ திடீரென்று நேற்றைக்கு பார்த்தேன் அவங்க வந்து மோசம் போயிட்டா அங்கன்னு சொன்னது. அப்பாவுக்கு வந்து இங்கே எதை சொல்லுவோமோ வேணாம் கொண்டு இதுக்கு அப்பாவுக்கு வந்து சொல்லி போட்டேன். ஏதோ ஒரு கதையில சொன்னோன்னா அப்பாவுக்கு மூமெல்லாம் மாறிட்டுது.
என்ன
பயத்தில் புக்கண்டு பயந்துட்டார் அப்பா.
இல்லை என்ன தெரிஞ்சாலும் அப்பா பயப்படுற அளவுக்கு இல்லை.
மாமாடா என்ன சொன்னாலும் பயப்படுவது அது நீங்கள் அப்படி நினைக்கலாம் பார்த்து.
யா
நீங்கள் நினைப்பீங்க இது ஏன் சுமன் அப்பா கிட்ட வந்து சொல்கிறீங்கன்னு சொன்னால், இதை வந்து வேறு யாரும் சொல்லிக்க தான் அதை வந்து வேறு விதமான கதையாக சொல்லுவாங்க.
இல்லை இல்லை.
இதை வந்து நான் சொல்ல வந்த காரணம், பயப்படாமல் திடங்கொண்டு இரு மகனே என்று சொல்கிறக்காக தான் நான் வந்தேன்.
ம் ம்
என்று சொன்னால் ஒரு உறவு என்ற ஒரு மனைவி வந்து மறித்திருக்கிறா, அது இந்த பிரச்சனையால் என்று சொன்னால் உனக்கும் அப்பா நீ எப்போ பேயோன்னு சொல்லி சில கிளி என்ன நீ இப்படி இருக்கிற எப்போ
ஓகே
இப்போ உண்மையாக அது கதைப்பாங்க.
பேயோன்னு சொல்லி தெரியாண்டு கதைப்பாங்க.
மற்றது இப்போ இல்லை, அதுக்கே இல்லை.
கிளியப்பா கொஞ்சம் நாங்கள் கதைக்க விடுவோம். நாங்கள் சொல்லுங்க.
இப்போ அவங்களோட அந்த வயசு. இப்போ நானும் வந்து என்ன சொல்ல வரேன் என்று சொன்னால், ஒரு நாங்களும் வந்து இவ்வளோ காலமும் இருந்தாங்க, சந்தோஷமாக தான் இருந்தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, தற்சால தான் அப்படியே ஒரு பிரச்சனை வந்தால் கூட நாங்கள் ஓலை போடுறதுக்கும் இல்லை.
அதாவது வந்து மரணத்தை கூட சந்திக்க தயாருங்க. பிறப்புன்னு சொன்னால் ரப்பன்னு நிச்சயம் பண்ணதுன்னு எதிர்கொள்றீங்க.
ஆனால் உண்மையாக வேதமும் அப்படித்தான் சொல்ல, கிறிஸ்தவங்களுக்கு சாவு ஆதாயம்,
ஆனாலும் வந்து பலத்தின் மிகுதியால் இருக்கும்.
அதான்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்பா இப்போ இதில் வந்து பிரச்சனைகளையோ சரி அல்லது நாட்டில் நடந்த சம்பவங்களோ சமூகத்தில் நடந்த சம்பவங்களோ உங்களுக்கு அறிவிச்சிட்டு போகணுன்னு வரையில நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்க, உங்களில் ஏற்பட்ட இந்த குறுகிய நாட்களுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள் அதுகளை தான் கேட்கணும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம்.
அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. ம் அதுக்கு நீ இப்போ அவசரப்பட்டு வர அவங்க சொன்ன கதைகள் இல்லை. சரி சரி சரி.
சரி, அப்படி சுகமாக இருக்கிறீங்களா முதல்ல?
ஓ பிரச்சனை இல்லை.
பார்க்க என்ன தெரியும்?
இப்போ நாங்கள் இப்போ உங்களை வந்து சந்திக்கிற இந்த நேரம் வந்து பின்னேற நேரம்.
அதனால் சுகமாக தான் இருக்குமா.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க, மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
இன்றைக்கு நான் சாப்பிடல ஒரு நேரம்.
ஏன் பார்க்க தெரியல வாடின மாதிரி. ஜோக்கும் கொண்டும் குறைவில்லை.
என்ன கேள்வி, என்ன கேள்வி? இந்த உலக காலமே சாப்பிடுறது குரக்கன்
ஏன்
ஓகே, இதில் வந்து முக்கியமான
போட்டு சாப்பிட்டு.
குரக்கன் போட்டு சாப்பிட்டாச்சு.
விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
ம்
அப்பா வந்து நாங்கள் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் சொன்னது எல்லாத்தையுமே உங்களுக்கும் தெரியும். அப்பா வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண போவோமோ வேண்டாமோன்னு சொல்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார். அப்போ இது சில பேர்ட்ட உண்மையாக நம்ம வீடியோ பார்க்குற மக்கள்கிட்ட ஒவ்வொரு கேள்வியும், செல்லக்கிளி அப்பா எப்படி இருக்கிறார், எனக்கு கால் பண்ண ஒன்று கேட்குறது, செல்லக்கிளி அப்பா
ம்
எப்படி இருக்கிறீங்க சொல்லணும் நீங்கள்.
எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ நான் வந்து சொல்கிறது, அப்பா வந்து இப்போ ஆள் கொஞ்சம் மன ரீதியால் தான் இந்த வெட்டி கொத்தி அப்படி செய்வாங்கன்றதுக்காக நான் போக விரும்பல, அதுக்கு வேண்டாம் என்றது மாதிரி.
ம்
என்ன சொன்னால் தான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன் என்றது மாதிரி. அது அவருடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசம். அது ஆரோக்கியமாகவே ஆள் வந்து உண்மைக்குமே இருக்கிறார், இல்லையென்று இல்லை.
ம்
ஆனால் சில பேர்ட்ட கேள்வி, ஏன் தம்பி அதை வந்து இப்படி டாக்டர் சொல்லியும் நீங்கள் அதை போய் செய்யாமல் மூடத்தனமாக நீங்கள் இருக்கிறீங்க, அது என்னத்துக்காக என்ற ஒரு விளக்கத்தை நீங்கள் தாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி அப்பா எப்படி இருக்கிறார், எப்படி இருக்கிறார், ஏன் செய்ய போகாமல் இருக்கிறீங்கள் என்ற ஒரு காரணம் வந்து கொண்டே இருக்கு.
அதுக்குரிய காரணத்தை இப்போ அவர் மூலமே கேட்பேன், சொல்லுங்க நீங்களே நேரடியா.
அப்போ நாங்களும் வந்து பிள்ளைகளாக இருந்து அப்பா ஏனப்பா எல்லாருமே அன்றைக்கும் அப்பா பார்த்தேன் சைக்கிளில் உருட்டி கொண்டு வரைக்க, உருட்டி கொண்டு எங்களோட வீட்டடிக்கிட்ட வந்து உருட்டி கொண்டு வரைக்க எனக்கு கொஞ்சம் கலைக்கிற மாதிரி கிடந்தேன்னு சொன்னேன். அப்போ எனக்கு கொஞ்சம் அப்பா அப்படி தனக்கு சைக்கிளை கலைக்கிற மாதிரி கிடக்குன்னு சொல்லிக்கி அப்பாவுக்குள்ளாக ஒரு யோசனை ஒன்று ஒரு ஆயிட்டோன்றது மாதிரி நான் நினைச்சேன்.
ம்
இல்லை பயிற்சி எடுக்கிறார் அப்பா. என்னென்னு சொன்னால் இப்போ ஆயுர்வேத மருந்து தான் இப்போ பாவிச்சு கொண்டிருக்கார். அப்போ அதில் வந்து தனக்கு முன்னேற்றம் தெரியுதான்னு தன்னை தானே வந்து அதை வந்து என்ன சொல்ற செக் பண்ணி பார்க்குறார். அப்படித்தானே கிளியப்பா?
சரியா சொன்னார். 100க்கு 100 உண்மை, கண்டிப்பாக உண்மை.
கொஞ்சம் நீங்கள் பேசுங்க. இப்போ நாங்களே ஆள்மாறி ஆள்மாறி கதைக்கிறோம்.
இல்லை இல்லை அது இல்லை, அது இல்லை, நீ சொல்கிற நியாயம் சரி, உண்மை.
நீங்கள் உங்களோட உடல்நிலை குறித்து மனதளவில் சந்தோஷம் அதை பேசுங்க.
இப்போ அதான் இப்போ நான் இன்றைக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் செய்யக்கூட என்னை வந்து அதான் இப்போ வந்து என்ன ஒன்றுக்குமே என்ன கேட்குறதுக்கு ஆட்கள் இல்லையோ இல்லாட்டி பார்க்க ஆள் இல்லையோ ஒன்றும் இல்லை. எத்தனை முறையோ தம்பியோட வந்து என்னப்பா போகும்போன்றது தான் கேள்வி. அப்போ அதை வந்து நான் மறைச்சி வச்சுக்கிறது நான் தான். என்ன என்னத்துக்காக என்ன சொன்னால் உண்மையாக நான் இப்போ ஒரு மருத்துவத்தோடு இருக்கிறேன்.
என்னத்துக்கா நீங்கள் மறைச்சி வச்சிருக்கிறீங்க?
அந்த மட்டக்களப்பில் இருந்த அந்த பிள்ளை அனுப்பின மருந்தையும் பாவிக்கிறேன்.
எவ்வளோ காலம் அதை பாவிச்சிட்டீங்க இப்போ இது வரைக்கும்?
அது அவ இப்போ ஒரு 25 நாள் போய் கொண்டிருக்கு.
அவங்க வந்து இப்போ எவ்வளோ காலத்துல இது வந்து என்ன சொல்கிற வெற்றியாமன்னு சொல்லி சொன்னவங்க அதாவது
அதை அவங்க என்னென்னா இப்போ இது வந்து ஒரு கை வைத்தியம்னு சொல்லி அவசரப்பட்டு முடியாத ஒரு அலுவல், எப்படியும் கொஞ்சம் பொறுமையாக வேணும். ஒரு 45 நாளுக்கு 48 நாள் கிடக்க வேணும்.
அப்படி
45 48 நாள் கிடக்க வேணும்.
1.5 மாதத்துக்கு கிட்டத்தட்ட இப்போ 25 நாளுனாலும் இன்னும் நீங்கள் ஒரு 20 நாளுனாலும் கொஞ்சம் போயிடுச்சு.
ஒன்றரை மாதத்துக்கு 20 சரியாக கண்டுபிடிச்சிட்டாங்க பிடிச்சா நான் எதிர்பார்க்கல.
அப்போ இந்த 25 நாள்ல இருந்து இந்த மருந்து பாவிச்சதுல இருந்து நானும் இப்போ கேள்விப்பட்டேன். நான் வந்து பச்சை கச்சல் கச்சலான இலி எல்லாத்தையும் அப்பா வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறார்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் வாழைக்காய் வந்து தோலோடய சாப்பிட்டுருக்கிறார்.
ம் ம் ம்
சரியா? மற்றது வந்து பச்சை அப்பள் இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய நிறைய கசப்பானதை வந்து அப்பா குடிக்கிறதான அந்த ஜூஸ் வகை மருந்து வகையே பக்கத்தில் உள்ள ஒரு ஆளுக்கு வந்து அப்படியே குமட்டுற அளவுக்கு வரும். ஆனாலும் வந்து திடங்கொண்டு அவ்வளோத்தையும் குடிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்க.
ஏதாச்சும் இத்தனை நாட்களுக்குள்ள உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ இவ்வளோ நாட்களுக்கு வித்தியாசம் ஒன்று சொல்லிக்கல. இப்போ பாருங்க என்ன பிரச்சனைன்னா, எனக்கு முந்தி நான் அங்கே அனுமக்கோட வீட்டில் இருக்களையும் எனக்கு ஒரு நாளைக்கு 2 போதில் சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி அவ்வளோ வந்து குத்தி கொண்டு நெஞ்சுக்களை குத்தும்.
ஓ ஆ
அப்போ இன்றைக்கு வந்து அந்த நிலைமையில மாற்றமாக போயிட்டானே. அப்போ இன்றைக்கு நான் சுடுதண்ணி குடிக்கிறேன்னா சும்மா சாப்பிட்டது பிற்பாடு சுடுதண்ணியை குடிக்கிறது, குடிக்க வேணுமென்றதுக்காக.
இப்போ வளமையாக இப்போ கொஞ்சம் கொலஸ்ட்ரால், ஹைட் கொலஸ்ட்ரால் ஆக்கணும்னு சொன்னால் சாப்பிட்டாக்க அப்புறம் சுடு அந்த இது மாதிரி தான் உங்களுக்கு.
அப்போ அதுக்காக தான் அதை பாவிக்கிறது.
மற்றபடி இப்போ நெஞ்சு குத்தண்டு அறவே வர்ற இல்லையா?
இல்லை, அறவே வர்ற இல்லை. ஆனால் நாங்கள்
சும்மா சொல்லக்கூடாது.
அப்போ கொஞ்சம் முன்னேற்றமான மருந்தாக தான் இருக்குது.
ஆனால் இல்லை இல்லை அப்படி இல்லை. அப்போ அந்த என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் புலவிட்டால் வருமே ரெண்டு சும்மா தேவையில்லாமல் இருந்துட்டு இப்போ கொஞ்சம் தூரம் நடக்கணுமென்று கொஞ்சம் தூரம் நடந்தால் டக்குன்னு நெஞ்சுக்க குத்த வருது.
ஆ
அதாவது வந்து அந்த மூச்சு பயிற்சி ஏதாச்சும் வந்து ஹார்ட் வந்து வேலை செய்யுது, களைப்பு அடைய எஞ்ச கையோட வேகமாக மூச்சு விட இல்லாமல் இருக்கு.
மற்றது ம்
அப்போ வந்து
அப்போ அதுக்கும் வந்து அந்த மறந்த பிள்ளையோட கூட நான் கழிச்சிக்கிறேன். கேட்க சொன்னால், இல்லை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்க வேணும். இந்த 1.5 மாதமும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ, எல்லாம் சரி வரும்.
அப்போ இப்போ கிளியப்பாவா அப்பாவா இப்போ இதுலேருந்து எடுத்த தீர்மானம் என்னன்னு சொன்னால் என்ன சொல்ல, அனலும் இன்றி குளிரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து அந்த ஆயுர்வேத மருந்து தான் இப்போ அதாவது வந்து உங்களோட இந்த வருத்தத்துக்காக உபயோகிச்சு அப்போ இதுன்னு ஒரு ஃபுல் ரிசல்ட்டாக அவங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பார்ப்போமாண்டு அதுலேயும் ஒரு நம்பிக்கை வச்சு தான் அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க.
ம் ம் பயன்படுத்தி கண்டிப்பாக நல்ல நம்பிக்கையோடு நான் செய்கிறேன், நம்பிக்கையோடு நான் செய்கிறேன்.
அப்போ தான் எதுண்டாலும் ஒரு முடிவு தெரியும். அந்த அவங்க சொன்ன அந்த நாட்களுக்கு அப்புறமா இப்படி ஏதாச்சும் ஒரு வித்தியாசம் தெரியாமல் இருந்தால் அதுக்கப்புறமா அடுத்த கட்ட நகர்வா இந்த ஆப்ரேஷனை மேற்கொள்ளலாம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பான்.
அது மட்டும் நீங்கள் இது இருக்கா பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த மருந்து வந்து வெற்றி அளிச்சிருக்கு தானே, ஏன்னா அழிச்சிருக்கு தானே ஒரு சில பேர் ஏன்
ம் ஆமாம், அழிக்க வணக்கம் கண்டிப்பாக அழிக்கும். ஏன்னா அந்த பிள்ளை கூட சொல்லியிருக்கா அப்படி அப்பாவுக்கு அப்போ என்ன 4-3 பேருக்கு நான் செய்து கொடுத்துருக்கிறேன், எல்லாருக்கும் அது அப்படியே வெற்றி அடைஞ்சிருக்கேன்.
வெற்றி அடைஞ்சுக்கண்டு. அப்போ உண்மையிலே வந்து அந்த ஆப்ரேஷனை வந்து யாராச்சும் பார்த்தாலும் அது அப்படி ஒரு இதுக்கு போக மாட்டாங்க. அது இளம் ஜோதியோ யாருன்னா பார்த்தா அப்போ அதை வந்து அப்படி இருக்குன்னா தான் நாங்கள் அந்த அப்பா அம்மா வந்து நேரடியாக போகிறாருல. சரி, அப்போ இது எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் எவ்வளவு பேட் மனமாக இருந்தாலும் அதை நான் வந்து உள்ளுக்கு நான் வந்து இதை பார்ப்பேன் நம்பிக்கையோடையும் நல்ல ஒரு பாதுகாப்போடையும் தான் நீங்கள் இப்போ அதை மேற்கொண்டு வாரீங்க.
ஆமாம், பார்க்கணுன்னா இருக்கிறோம், மேற்கொண்டு வரோம்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்டா,
இப்போ 25 நாள் அது
ம்
இப்போ அப்பா வந்து முதல் அதாச்சும் வந்து இந்த மருந்தெல்லாம் பாவிக்கிறதுக்கு முதல் சும்மா வீட்டில் வந்து சும்மா இருக்கே, அப்பா அது சும்மா இருக்கே, சைக்கிளில் திரியுது, அங்கே திரிகிறது, எங்களோட திரிகிறது. அப்பேக்க இருக்கேக்க வந்து நெஞ்சு குத்து அப்படியெல்லாம் வந்ததல்லோ.
ம்
இப்போ இந்த 25 நாளும் இந்த மருந்தை பாவிச்சு கொண்டு இருக்க, அதாச்சும் வந்து சும்மா இருக்க எப்படி இருக்கு உடல்நிலை?
இப்போ உடனே அந்த உள்ள மாதிரியே இருக்குது, நல்ல மாதிரி இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதாச்சும் வந்து அப்போ
அந்த முந்தி இருந்த மாதிரி இருக்கிறோம்.
நித்திரையெல்லாம் நல்லா கொள்றீங்க, உடையிலேன்னு அப்படி மெரையிலேன்னு
படுக்க நேரம் இல்லாத கட்டம் எல்லாம் மற்ற மணி இதில் வரும்.
தெரியும் தெரியும். ஏன் படுக்க நேரம் இல்லைன்னு சொல்ல ஒரே கோல்ஸ் என்ன
கோல்
இல்லை கோல்ஸ் காண்டி இல்லை, அதுக்காக இல்லை.
யா என்ன செய்யறது?
என்ன பிரச்சனைன்னா நான் வந்து பொதுவாக பகலில் படுக்க மாட்டேன்.
அது என்ன டைம்ல சுபாவம் தான்.
அது நெடுக ஒரு பழக்கம். பகலில் படுக்கிற வேலையும் வராது.
இல்லை இல்லை
இரவிலே நான் படுக்கிறதுக்குண்டா குறைஞ்ச 10, 11க்குலாம் படுப்பேன்.
வந்து அதுலேயும் வந்து விடிய எழும்பிடுவீங்கள்.
படுத்துட்டும் சரியாக 5 மணிக்கு குழம்பி விடுவேன்.
அது நல்ல பழக்க வழக்கம் தான், நல்லது.
ஏன்னா 5 மணிக்கு குழம்பி இந்த மருந்தை பாவிச்சு அந்த அப்போ இந்த மருந்துக்கு வந்து 2 மணித்தியால இடைவெளி கொடுக்கணும்.
அது இப்போ ரெகுலராக இருந்தோன்னு இருக்கு. 5 மணிக்கு பாவிச்சோம்.
குடிச்சோ 7 மணிக்கு பிற்பாடு அடுத்தது.
7 மணி அப்புறம் அடுத்தது.
அடுத்த அப்போ சாப்பாடும் சரி, என்ன ஒன்றாலும் சரி, 7 மணிக்கு பிற்பாடு அப்படி நடந்து கொள்வார்.
அப்போ இது இப்போ உடல் களைப்புகள், இப்போ இந்த மருந்துக்கும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற சாப்பாட்டுக்கும் என்ன சொன்னால் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் இப்போ இது சேர்மதி இல்லாத சாப்பாடு முதல்.
மற்றது நான் இப்போ வந்து அந்த சாப்பாட்டு வகையை கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன். என்ன எண்ணெய் வகை சாப்பிட்றேன் இல்லை, உரைப்பு கொஞ்சம் இல்லை இல்லை இப்போ உரைப்பு கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ம். உரைப்பு, கடும் உரைப்பு இல்லை. இறைச்சி வகை அறவே இல்லை.
ரஜ்ஜி வகை ரவை இல்லை, மற்ற மாப்பண்ணங்கள் இல்லை.
மீன்லேயும் வந்து மீன்லேயும் வந்து சின்ன மீன்கள்
ம் ஓ சின்ன மீன்.
அப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ இந்த மருந்தும் பாவிச்சு கொண்டு இப்படி சாப்பாடும் இல்லாமல் இருக்க கால் மெலிஞ்சு ஆள் கூடாக இருக்கிறது வேறு ஏதாச்சும் ஒரு வருத்தம் உண்டு வர பார்க்கலாமோ என்றது மாதிரி சில பேருக்கு
அப்படித்தான். இல்லை.
ஓ எனக்கு அப்படி ஒன்றும் வராதான் உண்மை ஒன்று.
இது
சரி, அப்போ உங்களுக்கு நல்ல கவனிப்புமா நீங்கள் உங்களோட விட்ட வீட்டிலே நடக்க அது வேறு யாருமே இல்லை, அத்தை தானே சொல்லுங்க.
ஓ ஆமாம் அக்கா, அது அதை கவனிப்பேன் உண்மையாக. என்னால் என்ன சொல்ல முடியாது, வாயால் சொல்ல முடியாது. அப்படி என் பார்க்குற ஆட்களுக்கு தெரியும். என் ஒரு மனிதனை பார்க்க ஒரு வருத்தத்தில் இருக்கைகளையும் அவங்கள பார்க்கங்களே ஒரு அளவுலாம் இங்கே இல்லையே.
ஏன்
அப்படி நாங்கள் உடஞ்சி உடஞ்சி போய் இருக்கையில் நல்ல மாதிரியாக கவனிப்பாங்க.
எங்களுக்குமா தெரிஞ்சுதான் உண்மையாக. இப்போ நாங்கள் ஆளையாள விஷயம் நம்ம எல்லாட்டையும் கொண்டு விளையாட்டாலும்
ஆமாம் ஆமாம்.
இந்த வருத்தம் வந்திருக்குன்னு சொல்லி அப்பா வந்து உண்மையாக மனசால உடைய இல்லையோ நான் கேட்குறேன்,
வேறட்ட உடன் சௌகரியம் விட்டுருக்கு.
இல்லை இல்லை ஒரு பேர் உடைய இல்லை.
என்னடா அப்பா எனக்கு ஒரு வருத்தம் ஏன்டா நாங்கள் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருப்போம், இப்போ நாங்கள் இருக்கிறோமோ இப்போ இல்லையோ தெரியல, நான் அப்பா இருப்பா என்றது மாதிரி உண்மையாகவே சொல்லியிருக்கிறோம்.
அப்பா இருப்பாண்டு சொல்லியிருக்கிறோம்.
ஏன்டா அப்பா இந்த உடம்பு வந்து எல்லாரும் போய் பாடி செக் பண்ண போவாங்களே என்ன, ஆனால் அப்பா போகல.
நான் போகவில்லை போகவில்லை.
ஆனால் அப்பாவுக்கு வந்து தெரியும் தன் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கும் தெரியும். என்ன சொன்னால் ஆளுக்கு வந்து எந்த ஒரு வருத்தமும் பாரதில்லை, வருத்தம் வந்தாலும் ஆள் வேலைக்கு போகும்.
ஆமாம். ஓ இல்லை.
உண்மையிலேயே ஆள் வந்து வேலைக்கு போகிறது கூட என்ன வருத்தம் வந்தாலும் தான் வேலைக்கு போகும், சும்மா இருக்காத ஒரு ஆள்.
அப்போ அன்றைக்கு நீங்கள் சொல்ல போனால் இப்போ அப்பா நாங்கள் போனாலும் அப்பா இருப்பான்னு கழிச்சிட்டோம். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் எங்களுக்கு அதை கரண்டி பண்ண முடியாது. ரெண்டு அன்றைக்கு இதில் கதைக்கிறோம் சிரிக்கிறோம். நாளைக்கு என்ன நடக்கும் பெரிய அதான் தெரியும் சொல்லிடலாம் இல்லையே.
இல்லை அதான் உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது.
திடீர் விஷயங்கள் இதுகள்.
அப்போ நான் அண்டைக்கு கதைச்ச கதையைத்தான் இன்றைக்கு நினைச்சு கொண்டிருக்கிறது. அண்டைக்கெல்லாம் நான் கதை கேட்க சொல்லியிருந்தேன், நான் தம்பி எல்லாம் அன்னைக்கு கேட்க ஐயோ நாங்கள் அப்பான்ற வயசுக்கு நாங்கள் இருப்போமோ சரியான்ற மாதிரி. அன்றைக்கு அந்த வாழையை வெட்டி பிரட்டி கொத்தி எறிய எங்களுக்கு நின்று வேலை செய்ய மூச்சுழைக்க வழுக்கிட்டுது.
ஆமாம்.
அப்பா நின்று அப்படி வேலை செஞ்சு கொண்டு நின்றா.
ஓ
அப்போ எனக்கு உண்மையாகவே பார்க்க பெரிய சந்தோஷமும்.
அன்றைக்கு அந்த வளவில் வந்து இந்த மடத்தால் எடுத்து அடிக்க இல்லையே, அடிச்சாங்கல்ல.
ஓ அதோடு தான் இந்த நெஞ்சு குத்து வந்தேன்னு சொல்லி என்ன எல்லாருமே பழிகாரராக்கி விட்டாங்க எல்லாருமே.
அப்போ ஒரு பிரச்சனை இல்லை. சரி சரி இல்லை, அதில் பழியண்டு இல்லை. ஏன்னு சொன்னால் சரி அப்படித்தான் வந்திருந்தால் கூட அது ஒத்துக்கொள்ளணும். என்ன பிரச்சனை என்றால் அப்படி ஒன்று வந்தபடியே தான் நாங்கள் இப்போ அறிஞ்சு கொண்டோம்.
அறிஞ்சு தீமையிலேயும் ஒரு நன்மை உண்டு என்ன.
இல்லைண்டா கண்டிப்பாக கண்டிப்பாக தீன்மேலும் ஒரு நன்மை உண்டு. அது அப்போ அதால்
அன்றைக்கு அடித்த அடி கூட்டி கொண்டு வந்து அடித்த அடி மடத்தில் அதோட அப்பாவுக்கு வந்து நெஞ்சில் இருந்து ஒரு பிடிமானம் வந்த மாதிரி ஒரு குத்தொண்டு ஒழும்பி அது பிறகு தெரிய வந்தது என்ன.
ம் ஆ தெரிய வந்தது. அது பிரச்சனை இல்லை.
ஆனால் என்ன அடுத்து எத்தனை தூரம் தம்பி என்ன பேர் சொன்னான்.
அதால் இல்லை இல்லை, அதாவது இந்த அடுத்த பேரை குறை சொல்கிறதுக்கு ஒரு நாளும் இல்லை.
அப்பா
ஓகே, உண்மையாக இப்போ ஒரு என்ன
ஏன்னு சொன்னால் அப்படியே நான் இருந்திருந்தால் எனக்கு என்ன மாதிரி இதாக தான் இருக்கும். ஒரு மருந்து வகையோடு சாப்பிட்டு இருக்க வேண்டியா வந்துடாது.
மருந்தும் வேலை செய்கிற அளவுக்கு வந்திருக்காது.
சரியா?
நான் அவ்வளோ கட்டம் உச்சகட்டமாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக. ம்
உண்மைக்குமே வந்து இப்போ ஒரு பிள்ளைகளாக இருந்து நாங்களும் உங்களை வந்து சந்தித்தது என்ன சொல்கிறது, உங்களை வந்து நேரடியாக உடல்நிலையை பார்த்தது, உங்களோட வார்த்தை இப்போ நீங்கள் உள்ளத்தால் எவ்வளோ பலப்பட்டுட்டீங்கள், உடலால் எவ்வளோ மாற்றங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
உண்மை உண்மை.
அதே மாதிரி தான் இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய என் அன்புள்ளங்கள் அப்பாவோட வந்து இரவு அந்த கதைச்சு கொண்டிருந்தாலும் இன்னும் இன்னும் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தெரியாமல் நிறைய உங்களை நேசிக்கிறான அன்புள்ளங்கள் நிறைய நிறைய இருக்குது.
ம் கண்டிப்பாக அதே மறக்கலாம். அதை சொல்லிவிட நீ தெரிஞ்சா.
அப்போ அவைய எல்லாத்துக்கும் ஒரு ஏக்க தவிப்பா இருந்த கங்கா கிளியப்பா காணையில் வீடியோ என்ன நிலைமை, ஏன் இப்போ ஒரு தட்டை வீடியோவிலையும் காட்டுறாங்க, என்ன நிலைமையில இருக்கிறாரோ தெரியாண்டு உங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் இன்றைக்கு வந்தது. அதான் கண்டிப்பாக இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
அப்போ அப்படி குழப்பம் அடைகிறவர்களுக்கு இன்றைய காணொளி வந்து சரியான ஒரு சந்தோஷத்தை ஒரு தெளிவை கொடுக்குறதான காணொளியாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும் இருக்கும்.
என்னப்பா அப்போ நீங்கள் உங்களை நேசிக்கிற அன்புள்ளங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஓ, அப்படிதான் நானும் நம்புகிறேன்.
ஹாய் சொல்லி.
அது என்னது சொல்கிறாங்க, காயம் காயம் போல அடங்குமே. உண்மையாக எங்களுக்கு எல்லாம் இவ்வளோ இவ்வளவு உதவிகளை எல்லாத்தையும் செய்ய வந்தாங்க.
போனை கட் பண்ண போன் கேட்கட்டும் பார்.
இன்னுங்கள்னு சொல்லிகளை எங்களை என்ன நேசிக்கிற உண்மையாக ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ வந்தால் எனக்கு கோல் கொஞ்சம் குறைஞ்சி வந்தாலும் தற்செயலாக ஒரு ஒரு வருத்தம்னு சொல்லி கேட்டால் உண்மையாக இத்தனை பேர் கோல் எடுக்கிறது. மற்ற என்னை பொறுத்தவரையில் இது கண்டிப்பாக உண்மை உண்மை.
இப்போ ஆறுதல் வார்த்தை மட்டும் இல்லாமல் ஒரு சில என்ன பணங்களை அந்த என்ன கூட எல்லாம் அனுப்பி
பின்ன அப்போ அது ஒரு பக்கம் இருக்கு. எனக்காக எத்தனையோ உள்ளங்கள் வந்து புரை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்.
யா ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறேன் இது வரைக்கும்.
எனக்காக எத்தனையோ நேர்த்திக்கடன்களை செய்து முடிச்சிருக்கிறீர்கள்.
ஓ
உண்மையாக சின்ன பிள்ளை கூட இங்கே ஒரு காட்டுக்குள்ளால போய் ஒரு மாதாட்ட போய் கூட அந்த பிரார்த்தனையை செய்து போட்டு வந்து ரோட்டில் நின்று எனக்கு கோயில் எடுத்ததுகள். ம்
இப்போ தான் நான் அது கேள்விப்படுறேன். உண்மையாப்பா?
உண்மை.
உண்மையிலேயே எங்களை நேசிக்கிற உறவுகள் எப்படி எவ்வளோ இருக்கிறாங்கன்னு நினைக்க எனக்கு
அது சொல்லும் போது அப்பா கண் கலங்கிட்டார் அந்த அன்பின் நினச்சி.
எனக்கு பெரிய அளவு சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்கிறது, அப்பா நாங்கள் வந்து இங்கே சாதாரணமாக எங்களோட அப்பான்றதை விட வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு அப்பா அப்பாவாக இருக்கிற அன்னைக்கு அது பெரிய அளவு சந்தோஷம்.
அதை விட எத்தனை பேரெல்லாம் வந்து எவ்வளோ அந்த என்னை சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி எனக்கு தேடி வந்து கேக் கூட வெட்டி சாப்பிடுவேன்.
ஓ சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் தந்தது என்ன கேக் வெட்டிட்டு அப்படியான அன்புள்ளங்களை நாங்களும் அதை பார்த்துருந்தோம் உண்மைக்குமே.
கண்டிப்பாக அதனுடைய அப்படி அது மாதிரி இல்லை, ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, நிறைய எல்லாருமே பொதுவாக அப்படித்தான்.
ஓ வந்திருந்தோம்.
யாரையும் வந்து அவை அப்படி இவை இப்படின்னு இல்லை, பொதுவாக எல்லாரும் இருக்கிற அன்பே பெரிய ஒரு இதுதான்.
சரி, இன்னைக்கு அதான் இப்படி ஒரு உற்சாகமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் எத்தனை பேர்ட்டு ஆறுதல்
கண்டிப்பாக.
என்னோட யார் எடுத்து காய்ச்சாலும் முதல்ல அப்பா எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அப்புறம் நம்பரை போட்டு விடுங்கோ, எப்படி இருக்கிறார், சுகமாக இருக்கிறார் தானே, போய் பார்க்குறனியலோ அதோ இதோன்ற மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி கேட்டுக்கொண்டிருப்பினோம்.
வார்த்தைகள் அதெல்லாம்.
அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறார், பிரச்சனை இல்லை.
ஓ, இப்போ என்ன பிரச்சனை?
ஆனால் எனக்கு வந்து சொல்லப்போனால் என்ன, வெளியால் இருந்து அப்பா வந்து ஆள் கொஞ்சம் பெரிய ஆளாக பெருசாக மனம் தளராதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் சில பேற்ற கதைகள் வந்து ஒரு ஆட்களை வந்து உடைச்சிடும். அப்போ இன்றைக்கு வந்து அவங்களுடைய தாய் வந்து மரித்து போனதுன்றது வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு நெருங்கிய ஒரு நண்பன். அப்படி இருக்க என்னப்பா
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை உண்மையான கதை இன்றைக்கு தான் தெரியும். இது நேற்று நடந்த போவேன் நடந்த எனக்கு தான் தெரியும்.
நேற்று நடந்த நாளைக்கு தான் எடுக்கிறதுன்ற இது.
ஆமாம்.
அப்போ அப்படி இருக்க இப்போ இதை வந்து சொல்லிக்க மனசு கண்டிப்பாக உடையுமே. இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ற மாதிரி நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், நானும் ஒரு இதே வருத்தத்தோடு இருக்கிறேன். அப்போ இதே ஒரு வருத்தத்துக்கு கூட என்னை விட இளமையானால் எனக்கு இருக்கிற வருத்தத்தை விட குறைவாக தான் நாங்கள் இருந்திருக்கலாம் ரெண்டு இருக்கேக்க அவள் மறித்து போயிட்டாவே என்று சொல்லிக்க ஒரு மனம் வந்து உடையும். அதை வந்து சொல்கிற மாதிரி வேறு விதமாக சொல்லுவாங்க. என்று சொன்னால் மனுஷர்கள் வந்து பல விதம்.
இல்லை.
இங்கே வந்து கூடுதலாக எல்லாரும் வருவாங்க போவாங்க.
ஓ
செல்லக்கிளி என்ன மாதிரி இருக்கிறீங்களப்பா, அவங்க அவாவில் செத்து போட்டா என்ன நடந்தேன்டா, வேறு என்ன உண்ட வருத்தம் தாண்டா, கதை போச்சு முடிஞ்சுது.
இல்லை இல்லை, அது எப்படி தான் சொன்னாலும் பெரிய கலங்கிறது கிடையாது.
இல்லை அது சொல்கிறதுக்கு பல விதமான ஆட்கள் இருக்கு.
உண்மை உண்மை.
அப்போ அதுக்காகத்தான் உடனே நான் வந்து சொன்னேன்.
ஓம் ஓம் ஓம்.
அப்போ நான் வந்து சொல்லட்டோ விடட்டோன்னு சொல்லி நானும் சாருக்காக கேட்டுக்கொண்டிருந்தேன்.
கொஞ்சம் சுலோவாக சொன்னேன். ஓ ரெண்டு பேரும்
அப்போ சாரு சொல்லி வந்தா இல்லையடா சொல்லாத சொல்லாதே வேண்டாம் விடன்னு சொல்லி. அப்போ எனக்கு தெரியும் நான் சொல்லாட்டிலும் வேறு
அப்படி சொல்கிறேன். இன்றைக்கு அப்படி சொல்ல போனால் அன்றைக்கு நானே இதே வருத்தத்தில் வந்து 53 வயதில் சித்தால் மன்னார் அந்த சித்த வீட்டுக்கே போயிட்டு தான் வந்தேன் நான்.
கிட்டடியில் போனீங்க.
அப்போ வருத்தம் இல்லையே இல்லை.
ஓ கிட்ட போயிட்டு வந்தேன். யாருக்கு? இல்லை இல்லை, இப்போ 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 இந்த வருத்தத்தோட போன நான் மகளோட மூத்த மகளோட.
இல்லை அப்பா அந்த வருத்தத்தோட போயிருக்கிறேன். ஆ
அப்போ இதுகளை பற்றி என்ன இதெல்லாம் இப்போ வந்து இயற்கையிலேயே வந்து இப்போ ஒரு சகசமாக போச்சு. அப்போ இதுகளை பற்றி யோசித்து கொண்டோ வீணா அதை பற்றி சிந்திச்சு கொண்டு இருக்கிறதுல
ஆ சரி.
ஓகே, அப்போ உண்மையாக இதில் வந்து நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான்.
எந்த பலனும் கிடையாது.
இப்போ இந்த ஆதி காலத்தில் வந்து எல்லாரும் வந்து சாப்பாடு அது எல்லாத்தையும் இப்போ வார வருத்தங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சாப்பாட்டால் தான் ஒவ்வொருத்தருக்கும் வருத்தம் வருது. கொலஸ்ட்ரால் மற்ற சுகார் அது இதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாலே எல்லாருக்கும் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான். இந்த முந்தி பழைய காலத்து சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து நான் கையை விட்டுட்டேன். இப்போ அதில் வந்து இப்போ கருஞ்சீரகம் என்று சொன்னால் யாருக்கும் தெரியுமோ தெரியல இப்போ. அது வந்து இப்போ சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் வெந்தயம் தான் அவங்க கிச்சனுக்குள்ளே போனால் கூடுதலாக இருக்கும். ஏன் சாதாரணமாக வாக்க எடுப்பாங்க.
ஓ
கருஞ்சீரகம்னா தெரியுமா?
ஓ தெரியும், நல்ல மெல்லியது
ஆனால் உனக்கு தெரியும். ஓ, ஆனால் வீட்டே இருக்கோ
கருப்பாக இருக்கும்.
கருப்பு. ஆ வீட்டை வந்து நாங்கள் பாவிக்கிறோம்.
இல்லை பாருங்க,
இதை பாவிக்கிறேன் இருக்கு தெரியும், ஆனால் பாவிக்கிறேன் இது வெவ்வேறுமே பாவிக்கிறேன்.
யா அட்லீஸ்ட் எண்ணெய்க்கு போட்டு பாய்க்கிறது அந்த அளவு தான் தெரியும்.
அந்த கருஞ்சீரகம் வந்து உண்மையாகவே அப்போ இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிற நன்மைகள் வந்து உண்மையாகவே அந்த பழைய காலத்துல எல்லாம் வந்து கருஞ்சீரகம் வந்து பாவிப்பாங்களாம்.
தலைக்கு எண்ணெய்
உடம்புல வந்து எந்த விதமான கொழுப்புகள் மற்றது வந்து கொலஸ்ட்ரால் அப்படியான ஒன்றுமே வராதுன்றக்காண்டி அந்த கருஞ்சீரகத்தை வந்து பாவிக்கிற முறை ஒரு வெள்ளை துணியில் அந்த கருஞ்சீரகத்தை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு துணிக்குள்ளே போட்டு கட்டிட்டு நாங்கள் சோறு ஆவி கேட்க அந்த சோத்துக்குள்ளே போட்டு விட்டுருவோம். ஏன்னு சொன்னால் கருஞ்சீரகத்தை நாங்கள் அப்படியே தூவி விட்டோம்னா சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அந்த அதில் இருக்கிற சத்து வந்து சரியான முறைக்கு சேராதாம். அதில் நாங்கள் இப்போ நாங்கள் அந்த தேயிலை வந்து இப்போ இப்படி வருது தானே,
பெக்கெட்டு க்ரீன் டீ
அதுக்குள்ளே பிளேந்திக்க போட்டுட்டு
கிரீன் டீ வருது தானே, அதே மாதிரி நாங்கள் துணிக்குள்ளே சுற்றி போட்டு கரிஞ்சீரகத்தை சோறு வடிக்கேக்க அதுக்குள்ளே போட்டு அவிய விட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த கரிஞ்சீரகத்தை கொட்டி போட்டு நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டை எடுத்து சாப்பிடக்க அது வந்து காமனாக எல்லாருக்குமே சரியான முறைக்கு பரிமாறி கொண்டு போவோம். ஒரே சாப்பாடு தானே.
சில வேளை படிக்கிட்டோம்.
இல்லை கச்சாலும் பரவாயில்லை தான். அதுக்காண்டி தான் ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து என்ன சொன்னால்
சாதனை கச்சா சாப்பிடுவியா?
என்ன சொல்ற, இப்போ நீங்கள் எவ்வளோ கசப்பானா சாப்பிடுங்க, எங்களுக்கு உடலுக்கு நன்மை
அது
பழைய காலத்து ஆக்களை நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த இப்படியான வருத்தம்ன்றது இல்லை.
எவ்வளோ சாப்பிடத்தான் வேணும்.
ஓ
இப்போதான் புதுசு புதுசான வருத்தங்கள் வருது. ப்ராய்லர் கோழிக்கு நிறைய வருத்தம் வருது, அதே மாதிரி மனுஷருக்கு நிறைய வருத்தம் வருது. ஆனால் ப்ராய்லர் கோழிக்கு வருத்தம் வருத்தண்டி போட்டு அந்த கோழியை வாங்கி சாப்பிடாமல் விடையில எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் சாப்பிட்றாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க. அதால் நிறைய வருத்தங்களை உண்டாகுது. அந்த பழைய காலத்து நாங்கள் அந்த சாப்பாட்டு முறைகளை தேடி எடுத்து அதுவில் நாங்கள் சாப்பிட்டு வரோம்னு சொன்னால் எங்களோட உடல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். என்ன ஓகே, அதைத்தான் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் வந்து அதில் ட்ரை பண்ணி பாருங்க, தேடுங்கோ. ஏன்னு சொன்னால் எல்லாருடைய உடலும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்க வேணும். ஓகே, அப்பாவுடைய வசனங்களையும் கேட்டிருப்பீங்க தானே. எங்களா வீடியோவில் காணல என்ற நினைக்கக்கூடாத தான் இன்றைக்கு வந்து எடுத்து நாங்கள் வீடியோவாக எடுத்திருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். என்ன, பாய்.
பாய்.